கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தாயாரெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஏன் பிரச்சனை? கட்டில் பார்த்தா என்ன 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 தப்பா என்ன? இந்த இன்ஃபர்மேஷன் தான் ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த இதில் சவுதி அரேபியாவில் ஒரு மன்னர், அவர் வந்து தரையில் தான் படுப்பாராம். 5 ஸ்டார் ஹோட்டலில் எடுத்துட்டா கூட. இது வந்து யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் போட்டோடனே நீ பார்த்தோன்னே எவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு அப்படின்ட்டு. ஆமாம், இதெல்லாம் நியாயமா? இது அவர் எளிமையாக இருக்கிறாருன்னா அவருக்கு பூச்சி இது தரையில் படுக்குதுன்னா யார் பிரச்சனை? ஒருத்தர் கோமணம் கட்டினு எளிமையாக இருந்தாராம், யார் பிரச்சனை இது? அவர் மாட்டு தொழில் தந்தார், நான் மாட்டு தொழிலை பிறக்க முடியும்? கடகன்னு ஓடி போய் எங்கள் அம்மாவை, ரெண்டாவது நான் தான் மாட்டு தொழிலில் பிறக்கல, நீ என்ன பண்ண? தம்பி என்னாச்சோ இல்லை தங்கச்சியோ தம்பியோ, ஆனால் எங்கேருந்து வரட்டான்? மாட்டு தொழுத்து வரட்டு, மாட்டு தொழுத்துல எதுவுமே விட்டேன்னா என்ன ஆவாங்க? சரி, நான் தான் மாட்டு தொழிலில் பிறக்கல, என் பேரனாச்சும் எங்கே பிறக்கட்டான்? ஏன் மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கல்ல, அதனால என்ன பண்ணணும் இப்போ நம்ம? மாட்டு தொழிலில் பிறந்தா தான் பெரிய ஞானி ஆவாங்கன்னு என்ன பண்ணக்கூடாது இப்போ நீங்கள்? தரையில் படுக்கணும்னு அவன் சொன்னான். தரையில் பிறந்தா முதுகு வலி போயிடும், உடம்பு வலி போயிடும், அப்படியே ஆரோக்கியமாக இருப்போம். யார் சொன்னா? அப்போ ஏன் கட்டில் மெத்தையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறானுங்க? அந்த குருவி முட்டை வைக்கிறதுக்காக அவ்வளோ பஞ்சு எடுத்துன்னு போய் வைக்குது. அந்த அணில அந்த புல்லை அவ்வளோ நூல் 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 நூலாக ஆக்கி, இல்லை எங்கன்னா பஞ்சு வச்சு தான் எடுத்து போய் வச்சு பதமாக அந்த குட்டியை படுக்க வைக்குது. மெத்துன்னு இருக்குது தானே, மெத்துன்னு இருக்குது தானே. பாட்டு கூட பண்ணாங்க, மெல்லென இட்டு வைத்தே பாட்டுக்கிறீங்க, நான் ஆராரோ என்று தா இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி கூட்டில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகிலுடன் அண்ணன். மெத்துன்னு என்ன இப்போ பிரச்சனை? இலவம் பஞ்சு போட்டு படுக்கிறதுல என்ன பிரச்சனை இல்லை? அது பக்கத்தில் இருக்கிறவங்க காஃபி வச்சிட்டா கூட கட்டில் ஒன்றும் ஆகாதுன்னே கற்றுக் கொடுக்குறானுங்க. தரையில் படுக்கணுமா பத்துக்கோ, பெட்டில் படுக்கணுமா பத்துக்கோ. ஏன் தரையில் படுக்கிறதுக்கு ட்ரைனிங் வர ஏன் எடுப்பேன்னு கேட்குறேன் நான். எதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும்? இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு என்ன வர கேட்குது என்னத்துக்கு? தரையில் படுக்கிறதுக்கு நான் எப்படி ட்ரைனிங் பண்ணிக்கணும்? ஒன்றும் கிடையாது. இருபத்தெல்லாம் வித்துரு. ஆமாம், தலையை தின்னா, தலையை தின்னா உனக்கு தரை தாண்டி வேற வழி இல்லை. இது இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுற நீ? ஆப்ஷன் இருக்கிறதுனால தான் இதுவா இதுவான்னு கேட்குற. உனக்கு ஆப்ஷனே இல்லைன்னா அங்கே தூக்கம் வரலன்னு சொல்லுவேன். எத்தனை நாள் தூங்காமல் இருக்க முடியும்?
ஓடுற பஸ்ஸில் என்ன ஓடுது, அந்த சீட்டு வர டக டகா தனியாக ஆடும். எப்போ பஸ்ஸு ஒச்சின்னு ஊந்துருன்னே தெரியாது. ஏற்கனவே படியெல்லாம் கைட்டுன்னு விட்டுக்குது. சமயத்தை சீட்டை அவுத்து போட்டு போயிட்டாலும் போயிடுவானுங்க. அதில் ஒருத்தர் ஆயா தூங்கின்னு வர்றாரு, பக்கத்தில் சாஞ்சி அந்த பக்கம் தள்ளி விட்டா கூட சரி திரும்ப இந்த பக்கமே வந்துடுறாரு. எப்படி தூக்கம் வருது? தூக்கம் வரணும்னா என்ன அவன் எங்கே ஒன்றும் அவன் பாராளுமன்றத்தில் போய் தூங்கினுங்கிறான், மைக்கு முன்னாடி. நிம்மதியான ஒரு இடம் எதிரானா பாராளுமன்றம் தான். அங்கே தான் ரவுடிங்கெல்லாம் வரமாட்டாங்க, வேட்ட மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆயிட்டுக்குது உலகத்தில். போய் கீழே படுக்குது, மேலே படுக்குது. ட்ரைனிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன நம்ம இஷ்டம்தான். எங்கே போட்டாலும் டவுலை தட்டணுமா வச்சு மரத்தடியில் வேலை செஞ்சு பாருன்றேன் நான். எக்ஸசைஸ் பண்ணு, வேலை செய்ய, உடல் உழைப்பு கொடு. எங்கே பார்த்தா தூக்கம் வராது, அங்கே பார்த்தாலும் தூக்கம் இல்லை. ஸ்கிப்பிங் ஆடு, ஒரு 10 நிமிஷம் ஆடு, தூக்கம் வரலன்னா கேளு. டிப்ஸ் எல்லாம் இல்லை, நீ வேலை செய்ய மாட்டேன்ற, உனக்கு ஈஸி ஆயிடுச்சு. விரல் மட்டும் ஆட்டு பணம் சம்பாதிக்கிற, அதனால் என்ன ஆகுது உனக்கு? தூக்கம் வர மாட்டேங்குது. சும்மா விரல் மட்டும் ஆட்டணுங்க. அது கூட 10 விரல், அது ஒரு காப்பி பேஸ்ட் வர. இப்போது அது ஏஐ வர, ஏஐ கிட்ட கேட்டால் அதுவே ப்ரோக்ராம் எழுதி கொடுத்தது. அதை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணி எதனா லைன் சரியில்லை மட்டும் திருத்தி வச்சிரு. இவ்வளோ தான் கதையே. 1.5 லட்சம் 2 லட்சம் கொடுத்துட்றானுங்க. எங்கே தூக்கம் வரும் உனக்கு? அப்புறமா என்ன மாதிரி ஆளுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவேப்பா? பெட்டில் படுக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுங்கன்னுவேன். ஒன்றும் சும்மா இப்போ பேச்சை கொடுக்க முடியும், வந்துரு என்ன பண்ணலாம்? ட்ரைனிங் கொடுத்தோம்னா என்ன ஆட்டோமேட்டிக்காக தோட்ட வேலை செய்யுது. அதெல்லாம் இந்த சில பேர் இந்த ஒரு இடத்துல ஏதோ ஒருத்தர் ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம், டெய்லியும் அப்படி பண்ணணும். அது மாதிரி பாண்டில் உட்கார வச்சுட்டு ஆட்டோ விடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? சில பயிற்சி கூடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுப்பாங்க. பாண்டில் உட்கார வச்சு சுற்றி விடுவாங்க, கடப்பாறை மாதிரி ஒன்று கொடுத்துட்டு ஆட்டோ விடுவாங்க, துடுப்பு போடுற மாதிரி பண்ணுங்கணுன்னுவாங்க. அது மாதிரி பட்டர்ஃப்ளை நிற்பாங்க. அது மாதிரி குஞ்சி காலை உள்ளே விட்டு மூஞ்ச டைரெக்டாக கொசு விட்டு மோந்து பார்த்துடணும். அது அடியே செல்லு. அதுக்கு பேர்லாம் அவர் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 போஸ்டர் ஒட்டியிருக்கோம். ஷேப் ஷேப்பாக காலை தூக்கி இங்கே வைக்கிறது, இந்த காலை தூக்கி இங்கே வைக்கிறது, காது கட்டை விரலில் தட்டி பார்க்குறது. ஆமாம், காதை இந்த கட்டை விரல் இருக்குது இல்லை, அது இந்த போய் இது காதை தட்டணும். அது எல்லாராலையும் முடியுமா? அப்படி தட்டிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள் தான். இது மாதிரிலாம் இருக்குது, பார்த்தது இல்லையா நீங்கள்? ஒருத்தன் உட்காந்து ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பான், எங்கடா சூத்து எங்கடா ஜெட்டின்னே தெரியாது. அந்த காலை தூக்கி போய் மேலே வச்சு வணக்கம் பண்ணியிருப்பான், பார்த்துருக்கீங்களா? உள்ளே ஒளிஞ்சுன்னு இருப்பான். அந்த கால் தொட சந்தில் ஒருத்தன் ஒளிஞ்சிக்க முடியுமா? கட்டமாக ஒரு பாக்ஸில் உள்ளே போவான், பார்த்துக்கிறீங்களா? ஒன்று ஒன்றா விட்டு அந்த பாக்ஸ்லேயே புல்லாயிடுவான். ஐயோ தோட்டம் நாலு தோட்டம் வை, நீ எங்கே வாழ்கிறேன்னு பாரு. இல்லை பிசி ஜிம்முக்கு போ, எக்ஸசைஸ் பண்ணு, உடம்பு தண்டால் அடி, ஒரு 20-30 தண்டால் அடி, 40-50 ஸ்குவாடு போடு. இல்லை பொண்டாட்டி தூக்கி தூக்கி கொஞ்சி நூறையால் செய்த சிலை. அப்போ லிஃப்ட்டு தான் போவாத, என்ன சொல்ல, பொண்டாட்டி தூக்கிட்டு போ. இல்லைன்னா வேணுன்ட்டு போய் ஒரு 20 கிலோ வாங்கின்னு வந்து தூக்கின்னு ரெண்டு பக்கம் 10-10 கிலோ பைய தூக்கின்னு போயிட்டு வா. என்ன சொல்கிறது, டேப்பில் தண்ணி வந்தால் கூட பிடிக்காத, கீழே ஃபஸ்ட்டு போய் ஃப்ளோரில் போயிட்டு டேப்பில் தண்ணி பிடிச்சி பக்கெட்டில் தூக்கின்னு வா மேலே. பாரு 36 சாம்பியன் ஆஃப் சாலின்னு பாரு, கத்தி இங்கே இப்படி இங்கே இங்கே சொல்லிகிட்டு இருப்பான். அமுனாக்கா உள்ளே குத்திரும், இப்படி இப்படி போவாங்க. டேங்கை மேலே வச்சு டேப்பு தந்தால் தண்ணி வரப்போகுது, என்ன பிரச்சனை? கட்டில் படுக்க மாட்டேன்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னா என்ன பண்ண? எவ்வளோ வேலைங்க இருக்குது, தலைகீழ நில்லு. இல்லை உடல் உழைப்பு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும், வராமலாம் இப்போ நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஆரோக்கியமாகிட்டு தூக்கிட்டு. இதுக்கெல்லாம் யாருக்கு என்ன போய் கேட்டேன்னா அவன் அவன் ஆளாளுக்கு ஒரு ஒரு ஆலோசனை கொடுப்பான். ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி தூங்க, பெட்டில் படுத்து தூங்கினா தப்பு கிடையாது. முதல்ல அது புரிஞ்சுக்கோ. சந்தோஷமாக தூங்கு. வாய்ப்பு கொடுத்துக்கிறான் கடவுள் உனக்கு. இல்லை எதுக்கு கீழே இறக்கு வர? ஊஞ்சலில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை கொடுத்தா என்ன பண்ண? சந்தோஷமாக இருக்கும்போது என்ன பண்ண? எதுக்கு அதை விட்டு துக்கமாகவே இருப்பேன்ட்டு விதவிதமாக காய்கறிகள்லாம் கொடுத்து நல்லா சாப்பிட்றான்னா நான் கஞ்சி தான் குடிப்பேன்னா நான் என்ன பண்ண முடியும்? எவனோ சொல்லிட்டான் கஞ்சி குடிச்சா நல்லது, எலுமிச்சம் ஊறுக்கா கஞ்சி குடிச்சாதான் நல்லதுன்ட்டான். கொலஸ்ட்ரால்லாம் வராது, பிபிஎல்லாம் வராது. கொலஸ்ட்ரால் பிபி வராது, ஒன்றுமே வராது. ஆல்மா எதனா வருமானம் வராது, ஆல்மா புள்ளியும் வராது. கஞ்சி குடிக்கணும் எதுக்கு புல்ல போடான்றோம். அதெல்லாம் ஆரோக்கியமாக சாப்பிட்டா எப்படி இருக்கலாம்? சந்தர்ப்பம் கடவுள் ஒன்று குத்துற, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ. தரையில் படுனா தரையில் படு, தூக்கம் வரலன்னா தூக்கம் வரலன்னா இப்போ ஏது கவிதை ஏது ஏந்து உட்காந்து புக்கை படி, எவ்வளோ வேலை இருக்குது செய், இல்லை எக்ஸசைஸ் பண்ணு. தூக்கம் வரலன்னா நல்லது தானே. தூக்கம் வரலைன்னா கஷ்டப்படாதீங்க. தூக்கம் வரலைன்னா எதனா செய்ய பாருங்கள். வீட்டில் இருக்கிற ரூமெல்லாம் எல்லாம் தட்டுக்கிட்டு முட்டை சாமான்லாம் எடுத்து அடுக்கி வைங்க. இல்லை அநியாயத்துக்கு தேவையில்லாத பொருளுங்கள்லாம் இருக்குது எடுத்து ஒன்றா கட்டி வேறு கட்டி எடுத்து போய் வெளியே போடுங்க. திரும்ப எடுத்து வந்து உள்ளே வைங்க. இல்லைன்னா மிலிட்ரியிலலாம் சொல்லுவாங்க பாரு, திடீர்னு பலனோட சொல்லுவாங்க, திடீர்னு மூளை சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணுங்க, இருக்குது எல்லா வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து போய் வெளியே வச்சுட்டு ஒரு வாட்டி ஒட்டச்சிட்டு திரும்ப எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துன்னுவாங்க. இல்லை எவ்வளோ வேலை இருக்குது செய்யறதுக்கு. எப்படியும் பீரோவில் துணி ஒழுங்காக வச்சிருக்க மாட்டாங்க. சில பேர்லாம் எதனா பிரச்சனைனா துணி எடுத்து வச்சுன்னு உட்காந்து வச்சுன்னு இருப்பாங்க. பார்த்துக்கிறீங்களா? ஐடியா இந்த பொம்பளைங்களுக்கு ஒரு ஐடியா பார்த்துக்கிறீங்களா? புருஷன் மேலே கோவம் வந்துச்சுனாக்கா துணி எடுத்து வந்து வச்சுன்னு வச்சுன்னு இருப்பாங்க. சும்மா உக்கானுங்கிறேன்னுவாங்க. ஒரு காவி கூறிங்கன்னா பார்த்தா தெரிலல்ல உனக்கு. நம்ம ஒன்றும் சேர்த்து இல்லை. இவர் வந்து நம்மளை ஆலோசனை கேட்குறாரு. இப்போ பெட்டில் படுதா தரையில் படுக்குதா, எக்ஸசைஸ் பண்ணால் போதும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.